நமஸ்காரம். இன்னையோட proverb, sometimes you have to eat your words, chew your ego, swallow your pride and accept that you are wrong. It's not giving up, it's called growing up. பியூட்டிஃபுல்ங்க. இது நிஜமாக நம்ம கடைபிடிக்கணும். ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு டிட்டர்மினேஷன், ஒரு பர்பஸ் இருக்கணுங்க. ஒரு பர்பஸ் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அந்த பர்பஸை நோக்கி நம்ம நடமாடிட்டு இருக்கும்போது, நம்மளோட அந்த குறிக்கோளோடு நம்ம போயிட்டு இருக்கும்போது சில இடையூறுகள் வரும். அந்த மாதிரி வர நேரங்களில் நம்ம மனசையும் எண்ணங்களையும் நம்ம சிதற விடக்கூடாது. That's very very important. அதை அப்போது நம்ம இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக you are on the right track. கண்டிப்பாங்க. நீங்கள் நல்லா யோஜனை பண்ணி பாருங்களேன். நான் நல்லா யோ ஏன்னா இதுக்கு எக்ஸாம்பிள்ஸு அவா அப்படி பண்ணாளே, இவா இப்படி பண்ணினாளேன்னு அதை சொல்லவே வேண்டாம். நம்மளையே நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். நம்ம நடந்தோம், ஃபஸ்ட்டு பிறந்தோம், பிறந்த உடனே நம்ம மூச்சு விட்டோம். ஃபஸ்ட்டு அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். எதுக்கு நம்ம மூச்சு விட்டோம்? இந்த உலகத்தில் நம்ம வாழணும், பல விதமான நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு டிட்டர்மினேஷனோட தான் நம்ம பிறந்தோம் இல்லையா? ஸோ நம்ம மூச்சு விட்டாச்சு, நம்ம இன்னாருக்கு பிறந்தாச்சு, இன்னார் கப்புள் ஒரு ஒரு பேரண்ட்டுக்கு பிறந்தாச்சு. ஸோ அந்த ஃபேமிலியில் நம்ம அவளோட மேனரிசம், அவளோட கல்ச்சர், அவளோட லாங்குவேஜு, அவளோட அந்த என்ன சொல்கிறது, என்ன என்னென்ன ஹேபிட்ஸோ அது எல்லாத்தையும் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். அடாப்ட் பண்ணிட்டு நம்ம வந்து இன்னாரோட ஃபேமிலியில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக நம்ம என்ன பண்ணணும், அந்த மரியாதையை நம்ம காப்பாற்றிகிட்டே இருக்கணும். It's very இம்பார்ட்டண்ட்டுங்க, it's very important. So அதே சமயத்தில் கடவுள் நமக்கு புத்தி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கார், எல்லாருக்கும் கொடுத்துருக்கார். பட் நம்ம தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் அந்த புத்தி வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்குது, மற்றது எல்லாமே கடவுளோட கண்ட்ரோலில் இருக்குது. புத்தி மட்டும் அவர் என்ன சொல்லிட்டார், மற்ற எல் அந்தந்த ஆர்கனுக்கு அவரோட கட்டளையில் அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. மூச்சு நம்ம விட்டுன்னு இருக்கோம். ஒரு மணி ஒரு ஒரு செகண்டுக்கு எத்தனை வாட்டி மூச்சு விடுறோங்கிறது நம்ம எண்ணிக்கைப்படுறதில்ல, அதை பற்றி நம்ம நினைக்கிறதும் கிடையாது. மூச்சு பாட்டு போயிட்டு இருக்கு. ஆச்சா, ஸோ டைஜஷன் நம்ம ஏதோ என்னெல்லாமோ சாப்பிட்றோம், அதை பாட்டு டைஜஷன் ஆகிட்டே இருக்குது. ஸோ பட் நம்ம எதையுமே நம்ம வந்து நம்ம சொல்லி அதை பண்ணுறதில்ல. ஆனால் அந்த மூளை மட்டும்தான் நம்ம சொல்கிறதுக்கு அது அடிப்படையிறது.
நம்ம கொடுக்கக்கூடிய கமாண்டில் தான் அந்த புத்தி வேலை செய்கிறது. ஸோ நம்ம சுறுசுறுப்பாக நம்ம ஸ்மார்ட்டாக இருக்கணும், பல காரியங்களில் நம்ம ஈடுபடணும், பல வெற்றிகளை நம்ம சந்திக்கணும் அப்படின்னா நம்மளோட புத்தி நல்லா கூர்மையாக இருக்கணும். It's very இம்பார்ட்டண்ட்டுங்க. அப்போ இந்த புத்தி கூர்மையாக இருக்கணுமானா சில சில இடங்கள்ல நம்ம வந்து ஈட் your words, சில நேரங்களில் வார்த்தைகளை வந்து நம்ம முழுங்கிடணும். சொல்லுவா தெரியுமா, வார்த்தைகளை முழுங்கிட்டு பேசாதே, வார்த்தைகளை முழுங்கு அப்படின்பா. So eat your words, chew your ego. ஈகோன்னா என்ன? நான், எனக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத முழுங்கு. அதை அதை அந்த இடத்துல கொண்டு வராது. ஏன்னா நீ சாதனை பண்ணணும், நீ உன்னோட குறிக்கோளில் இருக்க அந்த குறிக்கோள் அதுதான் இம்பார்ட்டண்ட். ஸோ மனசை டைவர்ட் பண்ணிடாதே. ஸோ ஃபஸ்ட்டு வார்த்தைகள் எல்லாத்தையும் முழுங்கு. அப்புறம் ஈகோ. ஈகோங்கிறது வந்து எல்லார்கிட்டையும் இருக்குங்க, எல்லார்கிட்டையும் இருக்குது. பிறக்கும் போதே கடவுள் என்ன பண்ணிட்டார், அதையும் அதுக்கும் ஒரு உயிரை கொடுத்துட்டார். அந்த ஈகோங்கிற ஒரு எமோஷன் அந்த மோடும் கொடுத்துட்டார். ஆனால் நம்ம அது புத்திசாலித்தனமாக அதை அப்பப்போ தட்டிகிட்டே இருக்கணும். அது நல்லதில்லை. ஈகோ வந்து நல்லதே கிடையாது. ஸோ அதை நம்ம அதை கொஞ்சம் மாதிரி தலை தூக்குற மாதிரி போட்டா கம்முன்னு கடா அப்படின்னு நம்ம தட்டணும். அப்போ அந்த தட்டணும் அப்படின்னா உங்கள் புத்தி ஷார்ப்பாக இருக்கணும், அவேர்னஸோடு இருக்கணும். அப்போ அந்த அவேர்னஸோடு இருக்கும்போது தான் நம்ம அந்த ஈகோ வருது, தலை தூக்குறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். So chew your ego. Next என்ன சொல்கிறா? Swallow your pride. பெருமை பீத்திக்காதே. நான் வந்து இன்னாரோட குடும்பத்தில் வந்திருக்கேன், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், நான் இவ்வளோ அழகாக இருக்கேன். நோ, நத்திங், அதெல்லாம் வேலை செய்யாது. ஸோ உன்னோட புத்தி, உன்னோட குறிக்கோள், இது எல்லாத்தையும் இது பண்ணாலும் இதெல்லாம் அடிப்படியணும். இதெல்லாம் நீ வந்து வாயை மூடின்னு இருந்தால் தான் உன்னோட சாதனையை அடைய முடியும். நீ என்ன சாதனை பண்ண பண்ணணும்னு நீ நினைக்கிறியோ அப்போ தான் அதை சாதிக்க முடியும். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறா? Accept that you are wrong. ஆமாப்பா, என்னதான் இருந்தாலும் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. நிறைய பெரிய பெரியவாள்லாம் சொல்லுவா, நிறம் குடம் தழும்பாது. ஸோ நிறம் குடமாக இருந்தாலும் அவளுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சாலும் அவள் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. அதுதாங்க புத்திசாலித்தனம். அதுதான் இந்த இடத்துல சொல்கிறா. எல்லாம் தெரியும் அவளுக்கு. எந்த நீங்கள் எந்த ஜானரில் போனாலும், சமையலா ஓ தெரியுமே, படிப்பா ஓ கோல்டு மெடலிஸ்டாக இருப்பா, ஸ்போர்ட்ஸா ஓ அந்த இதில் வந்து நல்ல நிறைய மெடல்ஸ்லாம் வாங்கியிருப்பா, எல்லாருக்கும். அந்த ஸ்போர்ட்ஸ்லேயுமே உங்களுக்கு நிறைய விதமான இன்டோர் கேம்ஸ் இருக்குது, அவுட்டோர் கேம்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய கேட்டகரிஸ் இருக்குது இல்லையா. ஸோ எல்லா நாலேஜும் தெரியும். சயின்ஸாக ஓ சயின்ஸு தெரியுமே, எல்லா நாலேஜும் தெரியும். ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. அதுக்கு தான் accept that you are wrong.
இன்னும் கூட நம்ம நல்லா பண்ணியிருக்கலாம், இது கொஞ்சம் தப்பாக நடந்திருக்கும், கொஞ்சம் இதை கூட நல்ல நல்ல திருத்தமாக பண்ணியிருக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, கோலத்தையே வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு சிம்பிள் எல்லாருக்கும் தெரிய தெரியக்கூடிய கோலத்தை நான் சொல்கிறேங்க. சில பேர் கோலம் பார்த்தேன்னா அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். தப்பித்தவர் கூட யாரும் முதி முதிக்க கூட மாட்டான். அந்த அளவுக்கு அவ்வளோ அப்படி பிரிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். சில கோலம்லாம் பார்த்தேன்னா அப்படியே பிரிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். மறுநாளைக்கு அவள் வந்து திருப்பியும் அதை வந்து அழிச்சிட்டு திருப்பி வேற கோலம் போடுவாள். ஆனால் அவள் அவள் சிம்பிளாக ஒரு நார்மல் சின்ன கோலம் போட்டிருந்தா கூட அப்படி அப்படி கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நீங்கள் அவளை பார்த்தே வச்சுக்கோங்களேன், அவள் வந்து கண்டிப்பாக சர்வன்ட் மேடாக தான் இருப்பாள். அவள் வீட்டு எஜமானி கூட கிடையாது, சர்வன்ட் மேடாக தான் இருப்பாள். ஆனால் அவள்கிட்ட எவ்வளோ பெரிய ஆர்ட் இருக்குது. ஆனால் பாருங்க, அவள் பார்த்தான்னா servant maid, she is going and அவளோட ஏர்னிங்ஸ் வந்து என்னென்னா ஒவ்வொரு வீட்லேயும் போய் வேலை செஞ்சு அப்போ தான் அவள் வீட்டில் she will be able to survive. அதுக்கோசரம் அவகிட்ட அந்த ஆர்ட்டு கடவுள் கொடுத்துருக்காரு. But she is not able to exhibit. So அவளுக்கு வேண்டியது என்ன? நல்ல இடத்துல வேலை செய்யணும், நல்ல மரியாதையாக இருக்கணும், செல்ஃப் ரெஸ்பெக்டடாக இருக்கணும். எங்கே போனாலும் நம்ம வேலையை செய்யணும், நமக்கு உண்டான மரியாதை கிடைக்கணும், பைசா கிடைக்கணும், நம்மளோட லிவிங்கை நம்ம பார்த்துக்கணும். அப்போது இந்த நேரங்கள்லாம் நம்ம அடக்கி வாசிக்கணும். நான் நல்லா கோலம் போடுவேனாக்கும், அப்படியாக்கும் எப்படியாக்கும்னு போய் அந்த வேலைக்காரி வந்து பேசினா எங்கேயாவது எடுபடுமோ, இல்லை அது நன்னா இருக்குமோ? ஸோ அதனால் என்ன அர்த்தம்னா, இப்போ இந்த மாதிரி அப்போ என்ன ஆகும், இந்த கோலம் போடுறவளை ஒரு போட்டிக்கு அம்மா நீ வரையாம்மா, இந்த போட்டிக்கு ஒரு கோல போட்டி இருக்குது, அந்த கோல போட்டியில் நீ கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோ, நான் உனக்கு எல்லாம் வாங்கி தரேன், நீ எல்லாம் போடு அப்படின்னு. அப்போது அந்த இடத்துல அவளுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி ஒரு வேளை அதில் அவள் நல்ல பிரபலமாக ஆனான்னு வச்சுக்கோங்க. நிறைய வாட்ஸ்அப்பில் போ பார்க்குறேங்க, நிறைய வேலைக்காரோட பசங்க பொண்கள்லாம் வந்து அவ்வளோ அழகாக பாடுறது, நிறைய விஷயங்கள்ங்க, நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எங்கெல்லாமோ இருக்குது. இந்த எப்படி வந்து சேத்துல வந்து ஒரு தெ செந்தாமரை வளர்றது அப்படிங்கிற மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துலலாம் பார்த்தேன்னா கண்டிப்பாக talented people are all are there. சில பேர் வந்து அது ஹைலைட் ஆகுது, சில பேரால் ஹைலைட் ஆக முடியல, சந்தர்ப்பம் சூழ்நிலைகள்னால அவளால் வெளியில் வர முடியல. பட் இந்த மாதிரி நேரங்களில் நம்ம அடக்கி வாசிக்கும் போது என்னென்னா, ஒன் ஃபைன் டே காட் ஒரு மிராக்கல் மாதிரி டக்குன்னு அவளுக்கு வந்து வெளியில் வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு chances are very much very much chances are very much. So அதனால் எப்போதுமே நம்ம வந்து eat your words, chew your ego, swallow your pride. It's very இம்பார்ட்டண்ட்டுங்க. நம்ம எப்போதுமே யாரானாலும் சரி இந்த இது நம்ம அடங்கியே வாசிக்கணும். இதுக்கு தான் நாங்கள் வந்து அடிக்கடி நாங்கள் இந்த மெடிடேஷன்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தாட்ஸ் எல்லாம் வந்து சேனலைஸ் ஆகுங்க.
அப்படியே அழகாக நம்ம வந்து கொண்டு வரலாம். நம்மளோட எது ஹைலைட் ஆகுது, எது ப்ரையாரிட்டி அப்படிங்கிறத நம்ம எந்தெந்த இடத்துல எங்கே பேசணும், கண்டிப்பாக அங்கே ஈட் your words implement கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். அதேமாரி சூ your ego டெஃபினட்டாக நாங்கள் சூ பண்ணிவிடுவோங்க. ஏன்னா ஈகோ will அது அது நெகட்டிவ் குவாலிட்டி அது. ஸோ ஈகோவை நாங்கள் வளரவே விடமாட்டோம். ஈகோ அப்படி பாப்பா பாச்சுனா கூட கம்முனு கடா அப்படின்னு நாங்கள் தட்டி விட்டுருவோம். அது பாப்பா பாருதுங்கிறதே எங்களுக்கு அந்த அவேர்னஸ் வந்துருங்க. இந்த வி இந்த மெடிடேஷன், ரேக்கி, முத்ராஸ், முத்ராஸில் பண்ணும்போதே you definitely you will come அக்ராஸுங்க. இதெல்லாம் வந்து நான் என்ன தான் நான் சொன்னாலும் நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பண்ணும்போது பார்த்தேன்னா you will definitely see a beautiful சேஞ்சுங்க, beautiful change. இதெல்லாம் நீங்களே பண்ணுறீங்க. You are controlling yourself, you are analysing yourself. இது வந்து மேஜிக்கு, மந்திரத்தாழம், அப்புறம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு கமாண்ட் கொடுக்குற அது உங்களுக்கு வேலை செய்யுது. சிம்பிளுங்க, இதாங்க லாஜிக். அது நீங்கள் என்ன மாதிரி கமாண்ட் கொடுப்போம், கம்ப்யூட்டர் கீபோர்டை பார்த்தேன்னா மேலே பார்த்தேன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் கீஸ்ன்னு போட்டிருக்கும். அந்த ஃபங்க்ஷன் கீஸ் போட்டிருக்குமே வழிய அந்த லாங்குவேஜ் நம்ம படித்தாதான் ஓ இந்த இதுக்கு இந்த ஃபங்க்ஷன் கீ ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை நமக்கு தெரியும். அந்த எஃப் ஒன் எஃப் டூ போட்டிருக்கா, F one F two press பண்ணால் ஒன்றும் வேலை செய்யாது. So you should know when to use what. அதுக்கு தான் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் இருக்குது. இந்த மாதிரி முத்ராஸ், மெடிடேஷன், அதுக்கப்புறம் ரேக்கி, ப்ராணிக் ஹீலிங் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. காட் ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் these are all called function keys அப்படிம்பேன் நான். இதெல்லாம் ஃபங்க்ஷன் கீஸ். எந்தெந்த இடத்துல எதை எதை யூஸ் பண்ணினா அது எப்படி ஒர்க் பண்ணும் தெரியுமா? இதெல்லாம் ஷார்ட்கட் கீஸ் அப்படிம்பா. கம்ப்யூட்டர்லாம் அந்த விஷயம் நல்லா தெரிஞ்சவாள் இதெல்லாம் ஷார்ட்கட் கீஸ் அப்படிம்பா. ஸோ அந்த மாதிரி கண்ட்ரோல் ஆல்ட் கண்ட்ரோல் டெல் அது அது ப்ரெஸ் பண்ணால் என்ன என்ன அர்த்தம், இப்படிலாம் நிறைய இருக்குது. அதுலேயே நிறைய ஷார்ட்கட் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. பட் அந்த ந அந்த லாங்குவேஜ் நமக்கு விஷயம் தெரிஞ்சாதான் you will be able to operate. F one F two போட்டிருக்கு அப்படின்னா you will not know, at that will not work unless it is properly used. அதே மாதிரி நமக்கு கடவுள் பியூட்டிஃபுல்லாக புத்திங்கிறத அழகாக கொடுத்துருக்காருங்க, which is working to our own command. நம்ம கொடுக்கக்கூடிய கமாண்டை அது அழகாக வேலை செய்யும். ஸோ நம்ம ஒழுங்காக இருந்தால் தான் புத்தி ஷார்ப்பாக இருக்கும். புத்தி ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்ம பல காரியங்கள் நம்ம வந்து சாதிக்க முடியும். கண்டிப்பாக நம்மளால் ஒவ்வொருத்தரும் சாதிக்க பிறந்திருக்கோம். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம அத்தனை பேரும் சாதனையாளர்கள் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் கரெக்டாக என்னென்ன ஃபங்க்ஷன் கீஸை எந்தெந்த நேரத்தில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். Thank you so much. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, அண்ட் then comment அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. அதே சமயத்தில் if you find my messages informative, try to share it to your contacts. Thank you.